சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்திலிருந்து Sunita Williams மற்றும் அமெரிக்க விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு திரும்ப முடியாத நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. அவர்களை விண்வெளிக்கு கொண்டு சென்ற ஸ்டார்லைனர் விண்கலம் பழுதாகியிருப்பதால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன விண்கலம் மூலம் அவர்களை பூமிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இதன் காரணமாக அமெரிக்காவின் nasa விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன வட்டாரத்தில் ஒரு பதற்றமான சூழல் நிலவுகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Sunita Williams, Wilmore ஆகிய இருவரையும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை, அதாவது இன்னும் சுமார் 5 மாத காலத்திற்கு விண்வெளியிலேயே தங்க வைக்க nasa முடிவு செய்திருக்கிறது. அதே நேரம் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறுக்கான காரணங்கள் குறித்த ஆராய்ச்சிகளும் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் உள்ளன. பூமியிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் விண்வெளியில் அமைக்கப்பட்டு வரும் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் கட்டுமான பணிகளுக்காக அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்கள் குழு அவ்வப்போது அங்கு சென்று வருவது வழக்கமாகும். அமெரிக்காவின் nasa விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் மூலம் இதற்கான பணிகள் நடைபெறுவதால் விண்வெளி வீரர்கள் குழுவை அங்கு அனுப்பி வைக்கும் நடவடிக்கையில் அந்த நிறுவனமே ஈடுபடுகிறது. இதற்காக பிரத்யேகமாக பயிற்சி பெற்ற விண்வெளி வீரர்கள் குழு மட்டுமே சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு செல்ல முடியும். அந்த வகையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்காவின் Sunita Williams இந்த அனுபவத்தை பெற்றவர். ஏற்கனவே பலமுறை அவர் இந்த விண்வெளி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ரஷ்யாவின் சோயூஸ், அமெரிக்காவின் டிஸ்கவரி, அட்லாண்டிஸ் போன்ற விண்கலங்கள் சர்வதேச விண்வெளி ஆய்வு மைய பயணத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றன. இதேபோல் விண்வெளி பயணத்திற்காகவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தை பரிசோதிக்கும் முயற்சியாக Sunita Williams மற்றும் அமெரிக்காவின் வில்மோர் ஆகிய இருவரும் கடந்த ஜூன் மாதம் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு புறப்பட்டுச் சென்றார்கள். வழக்கமாக அங்கு அனுப்பி வைக்கப்படும் 3 அல்லது 4 பேர் கொண்ட விண்வெளி வீரர்கள் குழு குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு அங்கு தங்கியிருந்து கட்டுமான பணிகள் மற்றும் ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபடும். இதுபோல் மாறி மாறி 2-3 குழுக்கள் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவது வழக்கம். ஆனால் இம்முறை சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் சென்றது புதிதாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் பரிசோதனைக்காக மட்டுமே. அதனால் ஒரு வார காலத்திலேயே அவர்கள் அங்கிருந்து மீண்டும் பூமிக்கு திரும்புவதாக திட்டம் வகுக்கப்பட்டது. ஆனால் அவர்களை அழைத்துச் சென்ற ஸ்டார்லைனர் விண்கலத்தில் எதிர்பாராத வகையில் ஏற்பட்ட கோளாறு சுனிதா வில்லியம்ஸின் பயணத்தை தாமதப்படுத்தியது. விண்கலனை உந்தி தள்ளும் த்ரஸ்டர் பழுதானதால் ஸ்டார்லைனர் குறித்த நேரத்தில் அங்கிருந்து பூமிக்கு திரும்ப முடியவில்லை. மேலும் இந்த விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவும் ஏற்பட்டதால் நிலைமை மேலும் மோசமாக்கியது. ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் அவர்கள் இருவரும் மீண்டும் பூமிக்கு திரும்புவது பெரும் ஆபத்தில் முடியும் என்பதை உணர்ந்த nasa மாற்று ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. மேலும் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டிருக்கும் தொழில்நுட்ப கோளாறுகள் குறித்தும் உயர்மட்ட ஆய்வுகளை நடத்தி வருகிறது. Sunita Williams, வில்மோர் ஆகிய இருவரையும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் வரும் பிப்ரவரி மாதம் பூமிக்கு கொண்டு வரவும் nasa திட்டமிட்டிருக்கிறது. இதனால் மேலும் 5 மாத காலத்திற்கு அவர்களின் பயணம் தாமதமாகும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.
அதே வேளையில் பிரச்சனைக்கு காரணமான ஸ்டார்லைனர் விண்கலத்தை இந்த மாதம் பூமிக்கு கொண்டு வருவதற்கும் nasa முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. அது பழுதுபட்டு இருப்பதால் வீரர்கள் யாரையும் அதில் ஏற்றாமலும் பைலட் இல்லாமலும் தானியங்கி மூலம் அதனை பூமிக்கு கொண்டு வர முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கடந்த 2003ஆம் ஆண்டு மற்றொரு இந்திய வம்சாவளி அமெரிக்க விண்வெளி வீராங்கனையான கல்பனா சாவ்லா உள்ளிட்ட குழுவினருடன் நாசாவின் கொலம்பியா விண்கலம் பூமிக்கு திரும்பிய போது தரையை நெருங்கிய சமயத்தில் திடீரென வெடித்து சிதறியதில் கல்பனா சாவ்லா உள்ளிட்ட குழுவினர் விண்வெளியிலேயே கரைந்து போனார்கள். அதுபோன்ற ஒரு சம்பவத்திற்கு மறுபடியும் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் Sunita Williams உள்ளிட்ட குழுவினரை பூமிக்கு கொண்டு வருவதற்கு nasa தயங்குகிறது. கோளாறுக்கு உள்ளான ஸ்டார்லைனர் விண்கலத்தை தொடர்ந்து விண்வெளியில் நிறுத்தி வைக்க முடியாது என்பதால் இந்த மாதத்திற்கு உள்ளாகவே அதனை பைலட்டுகளை பயன்படுத்தாமலேயே தானியங்கி மூலம் பூமிக்கு கொண்டு வருவதற்கும் nasa திட்டமிட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மைய பணிகள் தொடர்பான நாசாவின் நீண்டகால அனுபவத்தில் இப்படி ஒரு நிகழ்வு இப்போதுதான் அரங்கேறி இருக்கிறது. அதனால் இதனை nasa ஆராய்ச்சி மையம் மிகுந்த கவனத்துடனேயே அணுகுகிறது. விண்வெளி ஆய்வு மைய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் ரஷ்யாவின் சோயுஸ் விண்கலம் மூலம் ஏற்கனவே அங்கு தங்கியிருந்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வரும் 3 வீரர்கள் விரைவில் பூமிக்கு திரும்ப இருக்கிறார்கள். என்றாலும் இடப்பற்றாக்குறை காரணமாக அவர்களுடன் சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் அங்கிருந்து பூமிக்கு அனுப்பி வைக்க முடியாத சூழல் நிலவுகிறது. இதன் காரணமாகத்தான் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு விரைவில் புறப்பட இருக்கும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் 4 பேருக்கு பதில் 2 வீரர்கள் மட்டுமே அனுப்பி வைக்கப்பட இருக்கிறார்கள். காலியாக 2 இடம் இருந்தால்தான் அதில் வைத்து வில்மோர் மற்றும் Sunita Williams ஆகிய இருவரையும் பூமிக்கு அழைத்து வர முடியும். எனினும் தற்போது அனுப்பி வைக்கப்படும் 2 வீரர்கள் தங்கள் ஆராய்ச்சிகளை முடிக்க 6 மாத காலம் எடுத்துக் கொள்வார்கள் என்பதால் அதுவரைக்கும் Sunita Williams அங்கேயே தங்க வேண்டிய இக்கட்டான சூழல் உருவாகி இருக்கிறது. அவர்கள் இருவரும் பூமிக்கு திரும்ப காலதாமதம் ஆவதற்கு இதுதான் காரணம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் சோதனைகள் வருவது இயல்புதான். ஆனால் புதிய விண்கலத்தின் சோதனை பயணத்திற்காக சென்றவர்களுக்கு சோதனை ஏற்பட்டிருப்பதுதான் சோதனையிலும் சோதனை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.